பிணத்துடன் உறவு கொண்டு கர்ப்பமான சவக்கிடங்கு ஊழியர். பிணத்துடன் உறவு கொண்டு கர்ப்பமான சவக்கிடங்கு ஊழியர் 60க்கும் மேற்பட்ட பிணங்களுடன் உடலுறவு கொண்டார் என வைரலாகி வரும் செய்தி உண்மையா பொய்யா? வைரல் மற்றும் ட்ரெண்டிங் என்று இரண்டு வார்த்தைகள் சுற்றி பின்னப்படும் ஒரு வாழ்வியல் ஓட்டத்தில் நாம் இன்று ஓடி வருகிறோம். பலர் சேர்ந்து செய்யும் ஒரு விஷயம் இன்டர்நெட்டில் ட்ரெண்ட் ஆகிறது. பலரை ஈர்க்க ஒரு சில பரப்பிவிடும் சில விஷயம் வைரலாகிறது. அப்படி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்ததாக நம்பப்பட்ட ஒரு விஷயம் சமீபமாக ஒரு சில நாட்களாக மீண்டும் இன்டர்நெட்டில் வைரலாகி வருகிறது. சவக்கிடங்கில் பணியாற்றி வந்த பெண் பிணத்துடன் உறவு கொண்டு கர்ப்பமானார் என்ற செய்திதான் அது. இது உண்மையா பொய்யா, எங்கு நடந்தது, குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் யார் என்பது பற்றி இனி காணலாம். சவக்கிடங்கில் பணியாற்றும் பெண் ஊழியர் அடக்கம் செய்ய வைத்திருந்த பிணத்துடன் உடலுறவில் ஈடுபட்டு கர்ப்பமானது தெரிய வந்ததால் கைது செய்யப்பட்டார். சமீப தினங்களாக இன்டர்நெட்டில் வைரலாகி வரும் இந்த சம்பவம் உண்மையில் நடந்தது கடந்த நவம்பர் 11, 2010. Dead சீரியஸ் என்ற செய்தி இணையதளம்தான் முதன் முதலில் இந்த சம்பவம் குறித்த செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியில் சவக்கிடங்கு ஊழியை பிணத்துடன் உடலுறவில் ஈடுபட்டு கருத்தரித்தார் என கூறப்பட்டிருந்தது. மௌர்னிங் குளோரி சவக்கிடங்கு இடத்தில்தான் இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. சவக்கிடங்கில் பிணங்களை குளிப்பாட்டி வைக்கும் நடைமுறை இருக்கிறது. சில சமயங்களில் இது போன்ற நிகழ்வுகளின் போது சடலங்களில் விரைப்பு உண்டாகும் வாய்ப்பிருக்கிறது என கூறப்படுகிறது. இது போன்ற சமயத்தில் தான் அந்த பெண் சடலத்துடன் உடலுறவு கொண்டார் என குற்றம் சாட்டப்பட்டதாக செய்திகளில் வெளியாகியுள்ளன. அந்த பெண் பல சடலங்களுடன் உறவில் ஈடுபட்டுள்ளார் என்றும் 17 முதல் 71 வயது வரையிலான 60 சடலங்களுடன் அவர் உறவில் ஈடுபட்டதாகவும் அந்த பெண் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என செய்திகளும் பரவி வருகின்றன. பிணத்துடன் உறவு கொண்டு கர்ப்பமான சவக்கிடங்கு ஊழியர் 60க்கும் மேற்பட்ட பிணங்களுடன் உடலுறவு கொண்டார் என வைரலாகி வரும் செய்தி பொய் என்றும், அந்த பெண்ணுக்கு பிறந்த மகனின் தந்தை ஒரு கார் விபத்தில் கடந்த 2015 தான் இறந்தார் என்றும் கன்சாஸ் சிட்டி மிசூரி போலீசார் கூறியுள்ளனர். இன்டர்நெட்டில் பல பழைய புதைந்த செய்திகள் எல்லாம் திடீர் திடீரென விஸ்வரூபம் எடுப்பது சாதாரணம். அதில் பலவன அவரவர் சொந்த கலவைகளுடன் தான் பதிவு செய்யப்படுகின்றன. அதில் இதுவும் ஒன்று. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.